வணக்கம் நேயர்களே, சேலத்துலேருந்து திருச்செங்கோடு போகிற வழியில் mallasamudram இருக்குது. மகேந்திரா காலேஜ் எல்லாம் கூட இருக்குங்க. இந்த mallasamudramத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப செழிப்பான விவசாய நிலம், 4 ஏக்கர் இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தோட்டம். அதனோட விவரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த விவசாய நிலம் பார்த்திங்கன்னா மொத்தம் 4 ஏக்கர் இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரொம்ப செழிப்பான பூமிங்க இது. இது பார்த்திங்கனாக்கா 3.5 ஏக்கரில் 280 தென்னை மரம் வச்சுருக்குறாங்க. 280 தென்னை மரம் எல்லாமே பலன் கொடுக்குற ஸ்டேஜில் தாங்க இருக்குது. இந்த இதில் பார்த்திங்கன்னா சுற்றிலும் கம்பி வேலி போட்டிருக்காங்க. மொத்தம் 4 ஏக்கரு, இதை சுற்றிலும் கம்பி வேலி போட்டு ரொம்ப சேஃப்டியாக பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இதில் 2 போர் இருக்குது, ஒரு தனி கிணறு இருக்குங்க. பொது கிணறு கிடையாது, தனி கிணறுங்க. இது ரோடு பாயிண்ட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இதில் sottu neer pasanamum இருக்குதுங்க. மோட்ரு போட்டுட்டாக்கா அதுவே தென்னை மரத்துக்கு தண்ணி ஊற்றிடும். அந்த மாதிரி sottu neer pasanamum வச்சுருக்காங்க. பாருங்கள், காய் நல்லா காய்ச்சி நிற்கிது. இந்த இதில் 4 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. 1 ஏக்கர் இடம் பார்த்திங்கன்னா 48 லட்சம் சொல்கிறாங்க. இதை வாங்குறவங்க இதில் வேறு பயிரும் பண்ணலாங்க. 4 ஏக்கர் இதில் இருக்குது. sottu neer pasanam இருக்குது, 2 போர் இருக்குது, ஒரு தனி கிணறு இருக்குது. கிணத்துல தண்ணியும் நிறையா இருக்குங்க. சுற்றிலும் கம்பி வேலி போட்டு ரொம்ப சேஃப்டியாக பண்ணியிருக்காங்க. இந்த இடம் பிடிச்சிருக்கு, இதை வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் mobile நம்பர் தரேங்க. அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த இடத்த வந்து நீங்கள் பார்க்கலாம். இல்லை இந்த இடத்த பற்றி வேறு ஏதாவது விவரம் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் அவங்கக்கிட்ட பேசி தெரிஞ்சுக்கலாம். சூப்பரான விவசாய நிலங்க. தண்ணி பாருங்கள், கிணத்துல மேலேயே தண்ணி இருக்குங்க. தண்ணிக்கு குறைவே இல்லை. இடையில தட்டும் போட்டிருக்காங்க. மாட்டு தீவனத்துக்கு இந்த தட்டு ஆகுங்க. இந்த தட்டுக்கு இப்போ ரொம்ப ரேட்டு ஜாஸ்திங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.